புது ஷர்ட் ஒன்று ஓப்பன் பண்ணால் அதில் இருக்கிற திங்ஸ்லாம் வச்சு என்னெல்லாம் செய்யலான்றதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ஷர்ட்லாம் வாங்குவோம், நம்ம இது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம், தூக்கி தான் போடுவோம். ஆனால் நான் இந்த வீடியோவில் என்னெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை உங்களுக்கு முழுசாக காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த கிளிப் வச்சு என்ன பண்ணலான்னு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம துணி காய வைக்கிற கிளிப்பாக வந்து இந்த இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன பண்ணலான்றது நான் காட்டல ஃபஸ்ட்டு வீடியோவில், இப்போ சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இதை வச்சும் நான் வீடியோவில் காட்ட போகிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த கவர், இதுக்கும் வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த கவருக்கு பார்த்துக்கலாம். நம்ம பட்டு சேரீலாம் வந்து பீரோவில் வைக்கிறப்ப இது போல் கவரில் போட்டு வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னாலும் அப்படியே கவரோடு சேர்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால் இதுமாரி கவரில் போட்டு வைக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா இது போல் கட்டை பேக்லாம் வந்து தனித்தனியாக வச்சுருப்போம். இது எல்லாத்தையும் ஒன்றா சுற்றிக்கோங்க. சுற்றின பேக் எல்லாத்தையும் ஒரு பேக் உள்ளே போட்டு அதையும் சேர்த்து சுற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சுற்றிட்டு இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் இருந்து நம்ம காலரில் இருக்கும் இது, இதை வந்து இது உள்ளே வச்சு இப்போ இதில் அப்படியே டைட் பண்ணி வச்சோன்னா சேஃபாக இருக்கும். இது வந்து நம்ம பேக்குக்கு மட்டும் இல்லை, எதனா பெட்ஷீட், டவல் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இதை யூஸ் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து இது இந்த ஷர்ட்டில் இருக்கிற இந்த கிளிப்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதுதான். இதில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிடுறேன். டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு ரெண்டு எடுத்திருக்கேன் நான், ரெண்டு ஷர்ட்லேருந்து ரெண்டுத்துக்குமே வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு இதை வந்து செவுத்துல இப்போ ஸ்டிக்கர் பிரிச்சுட்டு ஒட்டிடலாம். இப்போ நான் ஒன்று ஒட்டிட்டு அதில் என்னென்னலாம் பண்ணுறேன்றதை காட்டுறேன். இப்போ இதில் இருந்து நம்ம செயின் இதெல்லாம் வந்து மாட்டிக்கலாம், இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறமா வந்து சீப்பு, நம்ம பீரோ பக்கத்தில் இதை ஒட்டிக்கிட்டோன்னா சீப்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட ஸ்டிக்கர் போட்டு இருக்கு இல்லைங்களா, அதை கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம மேக்கப் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுத்து போட்டு வைக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ நான் ரெண்டு இன்னொன்று ஒட்டிடுறேன். இன்னொன்று ஒட்டிட்டு என்ன பண்ணலான்றதை சொல்கிற பாருங்கள். இன்னொன்று ஒட்டிட்டு இப்போ நம்ம ஃபேமிலியோடு இருக்கிற ஃபோட்டோஸ் எதனா ஃப்ரேம் போடாமல் வச்சுருக்கோன்னா இதில் அது மாதிரி வச்சுக்கலாம், பார்க்க லுக்காக இருக்கும். அதுக்கப்புறமா டெய்லி நம்ம நோட் பண்ணுவோம், எதனா வாங்கணும் என்ன ஏதுன்ட்டு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீ செயின் மாட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கிளிப்லாம் கூட மாட்டி வச்சுக்கலாம். இது வந்து சாவி கொத்து, அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர் போட்டு ஏற்கனவே சொன்னது தான். அதுக்கப்புறமா வந்து ரப்பர் பேண்ட் வைக்கிற கவரு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது மாதிரி சேஃப்டி ஃபின் எல்லாமே வச்சுக்கலாம்.